இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். சங்கீதம் 104:24 நாம் வாசிக்கின்ற பொழுது, சங்கீதக்காரன் ஆண்டவருடைய படைப்புகளை குறித்து ஆச்சரியத்தோடு கூட ஆண்டவருக்கு மகிமையை செலுத்துகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். எனவேதான் சங்கீதம் 104:24 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தாவே உமது கிரியைகள் எவ்வளவு திரளாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய படைப்பை பார்க்கின்ற பொழுது மிகவும் ஆச்சரியமான படைப்புகள் என்பதை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த உலகத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் எல்லாவற்றையும் ஞானமாய் படைத்தார். பூமி உம்முடைய பொருட்களினாலே நிறைந்திருக்கிறது, சமுத்திரம் ஜலத்தினாலே நிறைந்திருக்கிறது, அதில் சிறியவைகளும் பெரியவைகளுமான எண்ணிறந்த ஜீவராசிகள் உண்டு. அவைகள் சமுத்திரத்திலே விளையாடுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் காண முடியும். சமுத்திரத்திலே கப்பல்கள் ஓடும், நீர் உண்டாக்கின திமிங்கலமும் அங்கே விளையாடுகின்ற ஒரு காட்சியை குறித்து வேதம் சொல்லுகிறது. இவைகளெல்லாம் ஆகாரத்தினால் உம்மை நோக்கி காத்திருக்கிறது, நீர் பூமியின் ரூபத்தை புதிதாக்குகிறீர் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய ஆண்டவர் இந்த உலகத்தை படைத்ததின் நோக்கம் மனுக்குலம் அவைகளை பண்படுத்தி ஆண்டு கொள்ள வேண்டும் என்ற ஒரு பிரதான நோக்கத்தோடு கூட மனுக்குலத்திற்காக, மனுக்குலத்தின் பயன்பாட்டிற்காக ஆண்டவர் பூமியை பொருட்களினால் நிறைந்திருக்க பண்ணி இருக்கிறார். ஒருவேளை அநேக ஜீவராசிகளை உண்டு பண்ணி இருக்கிறார். மனிதனுக்காக அவர் எல்லா காரியங்களையும் ஞானமாய் நேர்த்தியாய் படைத்திருக்கிறார் என்று சொல்லி சங்கீதக்காரன் ஆண்டவருடைய கிரியைகளை குறித்து கர்த்தாவே என்று சொல்லி புகழுகின்ற ஒரு பாடலாக நாம் இதை அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய ஆவியானவர் ஒருவேளை படைப்புக்கெல்லாம் மகுடமாக மனுக்குலத்தை படைத்த அந்த கிருபையை எண்ணி எண்ணி நாம் ஆண்டவருக்கு நன்றி பலிகளை செலுத்துகின்ற பொழுது ஆண்டவர் அதில் பிரியமுடையவராக காணப்படுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய படைப்புகளை ஆராய்ந்து பாருங்கள். அவைகள் எண்ணிறந்தவைகள், அவைகள் மிகவும் ஆச்சரியமானவைகள் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையும் கனத்தையும் செலுத்துவோம். கர்த்தர் நம்மை இன்னும் பலப்படுத்துவார். இன்னும் தம்முடைய கிருபையினாலே தம்முடைய ஆசீர்வாதங்களினாலே நம்மை நிரப்புவார். ஆண்டவருடைய கிரியைகளை கண்டு நாம் கர்த்தருக்கு மகிமையும் கனத்தையும் செலுத்துவோம். ஆமீன், ஆமீன்.